அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற இந்த இறுதி சமுதாயத்தினுடைய இறை தூதர் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்கிற மார்க்கத்தினுடைய சில போதனைகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். வல்ல இறைவன் திருமறை குரானில் ஏராளமான இடங்களில் ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் பதிய வைக்கிறான் என்றால், தன்னையும் தன்னுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட வேண்டும் என்பதையும் தன்னுடைய தூதருடைய சொல்படி நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதைத்தான் குரானில் அதிகம் அதிகம் பேசப்பட்ட போதனையாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வ அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். ஃபஇன் தவல்லவ், ஒருவேளை நீங்கள் புறக்கணித்தால், ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், அல்லாஹ் அத்தகைய இறை மறுப்பாளர்களை நேசிப்பவனாக இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ஏராளமான வார்த்தைகள் இந்த குரானில் அல்லாஹ் பதிய வைப்பதன் மூலமாக தனக்கு அடுத்தபடியாக மனிதர்கள் ஒரு மனிதருடைய வார்த்தையை கேட்டு கடைபிடிக்க வேண்டும் என்றால் அது இறை தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை தான். ஏன் அல்லாஹ் இந்த தூதருக்கு இவ்வளவு பெரிய மாண்பை அல்லாஹ் தர வேண்டும்? தன்னை எப்படி தன்னுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிய வேண்டுமோ அதற்கு சரி நிகராக என் தூதர் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்டு நடக்க வேண்டும். அந்த தூதருடைய போதனைகள் உங்களுக்கு ஒருவேளை சிலது நன்மையை போன்று தெரியலாம், சிலது தீமையை போன்று தெரியலாம். எப்படி இருந்தாலும் சரி, இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் அந்த தூதருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை மார்க்க கடமையாகவே அல்லாஹ் ஆக்கியிருப்பதற்கான காரணம் என்ன என்றால், இந்த தூதர் வஹீயின் அடிப்படையில் தான் நடப்பார் என்று அல்லாஹ் குரானில் உத்தரவாதம் தருகிறான்.
சூரா நஜ்ம் என்கிற ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் மூன்றாவது நான்காவது ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், வேறு எந்த நபருக்கும் இல்லாத உத்தரவாதம் ரசூலுல்லாவுக்கு இருக்கிறது. வமா யன்திகு அனில் ஹவா, இந்த தூதர் நபி முஹம்மது அவர்கள் தன் மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹ்யுஹா, இவர் பேசுவது யாவும் அறிவிக்கப்பட்ட இறை செய்திதானே தவிர வேறு எந்த செய்தியும் கிடையாது. இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளை இடுறாங்கன்னு வைங்க, சுயமாக பேச மாட்டார் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வழிகாட்டினார்கள் என்றால் சுயமாக வழிகாட்ட மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஒன்றை தடை என்று சொன்னால் சுயமாக தடை என்று சொல்ல மாட்டார். அல்லாஹ் எதை அவருக்கு காட்டித் தருகிறானோ, கற்றுத் தருகிறானோ, போதிக்கிறானோ, வழிகாட்டுகிறானோ அதை எடுத்துரைக்கக்கூடிய வேலையைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிறார்களே ஒழிய, தானாக கற்பனை செய்து இந்த மார்க்கத்தினுடைய ஒரு சட்டத்தை கூட்டுவதோ குறைப்பதோ ஒன்றை நீக்குவதோ ஒன்றை சேர்ப்பதோ அது இந்த தூதருடைய வேலை கிடையாது என்று மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தை அல்லாஹுடைய ரசூலை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அதையும் தாண்டி ஒருவேளை இந்த தூதர் நபி முஹம்மது அவர்கள் மார்க்கத்தின் இல்லாத ஒரு கருத்தை மார்க்க கருத்தை போன்று இணைப்பாரே ஆனால், அப்படி இணைக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதையும் அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான். சூரா ஹாக்கா என்ற அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் இருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரை அல்லாஹ் சொல்கிறான், ஒலவு தகவ்வல அலைனா பாலல் அக்காவில், இந்த நபி முஹம்மது அவர்கள் இவர் நாம் சொல்லாத சில சொற்களை நம்மீது இட்டு கட்டினால், அல்லாஹ் சொல்லல, மார்க்கம் வழிகாட்டல, வஹி செய்தி வரல, வராத விஷயத்துல இவராக ஏதேனும் ஒன்றை இட்டுக்கட்டி பேசுவாரே ஆனால் பேச மாட்டாரு. அதுக்கல்ல வேற ஒரு இடத்துல உத்தரவாதம் கொடுக்கிறான். ஒருவேளை பேசுறான் அப்படின்ற சந்தேகம் சில பேருக்கு எழலாம். அந்த சந்தேகத்துக்கு அல்ல முற்றுப்புள்ளி வைக்கிறான். ஒருவேளை இந்த நபி முகமது அவர்கள் நான் சொல்லாத கருத்துக்களை மார்க்க செய்திகளை இவராக சுயமாக என் மீது இட்டு கட்டினால், அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், ஒலவு தகவ்வல அலைனா, நம் மீது இவர் இட்டு கட்டி பேசினால், லஅகத்னா மின்ஹு பில் யமீன், இவரை நாம் வலது கரத்தால் பிடிப்போம். சும்ம லக்கத்தானா மின்ஹு பில் வத்தீன், இவருடைய நாடி நரம்புகளை நாம் அறுத்து எறிந்து விடுவோம். உங்களில் எவரும் இவரை அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து காப்பாற்றக்கூடியவர்கள் யாரும் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவேளை மார்க்க விவகாரங்களில் அல்லாஹ் சொல்லாத வேத செய்திகளை எல்லாம் தன்னுடைய செய்திகளை எல்லாம் இறைவேத செய்தியை போன்று காட்டுவாரே ஆனால் அல்லாஹ் இந்த தூதர் நபி முகமது அவர்களை கடுமையாக தண்டிப்பான், நாடி நரம்புகளை அறுத்து விடுவான், கொடும் தண்டனைகளை இவர் மீது விதிப்பான். யாரும் இந்த நபியை காப்பாற்ற முன்வர முடியாது யாராலும் இந்த தூதரை காப்பாற்ற இயலாது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவிடக்கூடிய வார்த்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய மதிப்பு என்றால், ரசூலுல்லாஹ் வகை செய்தியில் கையாடல் செய்ய மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் தனக்கு தெரியாத தகவல்களை எல்லாம் மார்க்கமாக காட்ட மாட்டார்கள். அதற்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு, நபி அவர்கள் மக்கா தேசத்தில் வாழ்ந்தவர்கள். மக்கா தேசம் என்பது வியாபாரத்திற்கு பேர் போன ஒரு நகரம். ஆனால் விவசாயம் என்பதை பார்க்காத ஒரு நகரம். இது ரசூலுல்லாஹ் காலம் மட்டுமில்லை, இப்ராஹிம் நபி காலத்திலிருந்தே இதான் வழக்கம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மனைவி பிள்ளையை மக்கால விட்டுட்டு என்ன கேட்டாங்க? இறைவா, விவசாயத்திற்கு தகுதியற்ற பூமியிலே மனைவி பிள்ளையை விட்டுட்டு வந்திருக்கிறேன், நீ தான் உணவு கொடுக்கணும், மக்களுடைய பார்வை அவர்கள் பக்கம் நீ திருப்பணும் என்றெல்லாம் துவா செய்தார்கள். அப்ப மக்கா நகரம் என்பது விவசாயம் செய்வதற்கான ஒரு நகரம் அல்ல. ரசூலுல்லாஹ்க்கு விவசாயத்தை பற்றிய ஞானம் கிடையாது. வியாபாரத்தை பத்தி ரசூலுல்லாஹ்க்கு தெரியும், ஆடு மாடு ஒட்டகத்தை பத்தி ரசூலுல்லாஹ்க்கு தெரியும், ஒரு பொருளை கொடுப்பல் வா கொடுக்கல் வாங்கலை பற்றி நபி அவர்களுக்கு தெரியும். அதனால தான் ஒரு யுத்த களத்தை முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் வராங்க. சஹாபாக்கள்ல ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கொண்டு வந்த சில ஆடுகளுக்கு இலைகளை பறித்து கொடுக்கறாங்க, சில காய்களை பறித்து கொடுக்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, செங்காய்களாக பறித்து கொடுங்கன்னாங்க. ஆடுகள் வச்சிருக்கீங்களே, செங்காய்களாக பறித்து கொடுங்க, அதனால பழுத்த செங்காய்களாக இருந்தால் ஆடு பிரியப்பட்டு சாப்பிடுங்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த அன்சாரி தோழர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்க ஒரு அரசு குடும்பத்தை சார்ந்தவர், மக்காவில் முக்கியஸ்தருடைய குடும்பத்தில் பிறந்தவர், உங்களுக்கு ஆடை பத்தி எல்லாம் தெரியுமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, நானும் சிறு பிராயத்தில் ஆடு மேய்த்தவன் தான். உலகத்தில் வந்த எல்லா இறை தூதர்களும் ஆடு மேய்ப்பவர்களாகத்தான் இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை நபி அவர்கள் பதிவு வைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு எது பழக்கம்? ஆடு மேய்க்கக்கூடிய காரியம் பழக்கம், வியாபாரம் பழக்கம், கொடுக்கல் வாங்கல் பழக்கம். எது பழக்கம் இல்ல? விவசாயம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் மதீனா நகரத்துக்கு வராங்க. மதீனா நகரத்து மக்களுடைய பொதுவான வழக்கம் என்னது? விவசாயம். கோதுமையும் திராட்சை பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் இது அல்லாத இன்னும் பல தானியங்களை உற்பத்தி செய்வது, விற்பது, வாங்குவது, இதுதான் அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் பேரிச்ச மரங்களுடைய தோட்டங்களை பார்க்கிறாங்க. இந்த ஒரு மரம் ரெண்டு மரம் நட்டு வைக்கிறது இருக்குல்ல, அது தனித்து வைப்பாங்க. பெரிய பெரிய அளவுல பண்ணைகளாக ஒரு பெரும் தோப்புகளாக பேரிச்ச மரங்களை நட்டி வைப்பார்களே, ஆனால் மகரந்த சேர்க்கை ஏற்படணும், அப்பதான் மகசூல் அதிகமா வரும். ஆயிரம் மரம் வச்சு பத்தாயிரம் மரம் வைத்து அதுல இருந்து கொஞ்சம் தான் கனிகள் கிடைக்கும்னா வச்ச மரமெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதை கொண்டு இவர்கள் லாபம் அடைய முடியாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா, இந்த மகரந்த சேர்க்கை இருக்குல்ல, மகரந்த சேர்க்கை நடப்பது இயற்கையாக பல இடத்துல நடக்கும். தேனீக்களால் நடக்கும், பட்டாம்பூச்சியால் நடக்கும். ஒரு பூல கனியில போய் அது தனக்குரிய உணவை எடுத்துட்டு இன்னொரு பூக்கு போகும், மகரந்த சேர்க்கை ஏற்பட்டுரும். ஆனால் சில நேரங்கள்ல மகரந்த சேர்க்கை மனுஷன் தான் உற்பத்தி ஆக்கணும். அப்ப சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, ரெண்டு மரங்களை கட்டி கட்டி வைக்கிறாங்க. ஆண் மரம் என்பதை ஒன்றாக, பெண் மரம் என்பதை ஒன்றாக ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் அறிந்து வைத்து அதை கட்டி வைக்கிறாங்க. மரங்களுக்குள்ள இப்படி வேறுபாடு உண்டு. எது அதிகமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறதோ அது ஆண் மரத்தை போன்றும், எது அதிகமான பூக்களை உற்பத்தி ஆக்கிறதோ அது பெண் மரத்தை போன்று, இப்படி ஒரு சில அடையாளங்கள் இருக்கும். சில மரங்களை எப்படி ஆண் மரம் பெண் மரம் என்று பார்ப்பதற்கென்று சில அடையாளங்கள் உண்டு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ற, சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, பேரிச்ச மரங்களில் ஆண் மரம் பெண் மரத்தை பக்கத்துல பக்கத்துல நட்டி வைத்து அது வளரும் போது அது இரண்டையும் சேர்த்து ஒரு கயிறால் இலைகளால் முடிச்சிட்டு விடுவார்கள். இப்ப மகரந்த சேர்க்கை ஈஸியா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு காலம் கழிகிறது. ரசூலுல்லாஹ் மதீனா நகரத்துக்குள்ள வந்த போது இந்த நிகழ்வு ரசூலுல்லாஹ்க்கு புதுமையா தெரியுது, வித்தியாசமா இருக்குதே, மரத்தை கட்டிலாம் வைக்கிறீங்களே, அதை அவிழ்த்து விட்ட பார்க்க நல்லா இருக்கும்ல. ஒரு தோப்புக்குள்ள போறோம், தனித்தனித்த மரங்களாக இருக்கும் போது பார்க்க தோப்பு நல்லா இருக்கும். அதையே சேர்த்து கட்டி கட்டி வச்சா தோப்பு நல்லாவா இருக்கும்? ரசூலுல்லாஹ் அதை பார்க்கறாங்க, இதை அவிழ்த்து விட்டா நல்லா இருக்கும்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. ரசூலுல்லாவின் கருத்து இந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? கட்டளையாகத்தான் பார்ப்பார்கள். நபியின் கருத்தை யாரும் கடந்து போயிட மாட்டாங்க. ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் தகவல்களை சொல்லுவாங்க நமக்கு. எல்லாருடைய தகவலையும் நம்ம ஏத்துக்குவோமா? கடைபிடிப்போமா? கடைபிடிக்க மாட்டோம். நபி நம்ம கூட வாழ்ந்து இதை செஞ்சா நல்லா இருக்குமேப்பான்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? நபியின் கருத்தை கருத்தாக பார்க்க மாட்டோம், அதை கட்டளையாக பார்ப்போம். நம்மளே அப்படி பார்க்கணும்னா சஹாபாக்கள் எப்படி பார்த்திருப்பாங்க? உடனே அந்த மரங்களுக்கு மத்தியில் முடிச்சு விடக்கூடிய காரியத்தை சஹாபாக்கள் கைவிடுறாங்க. அந்த ஆண்டு மகசூல் குறைகிறது. ரசூல்லா ஆட்சியாளர் ஆனதுனால இதை மேற்பார்வைக்கு ரசூலாக்கு வருது. எது உற்பத்தி ஆகுது, எது விற்பனை ஆகுது. அதனால தான் ரசூலா வியாபார ரீதியான பல சட்டத்திட்டங்களை இயற்றுவதற்கு அது தோதுவாகவும் அமைகிறது. ரசூல்லா கேட்கிறாங்க, முந்தைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மகசூல் குறைந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க மரங்களுக்கு மத்தியில் மகரந்த சேர்க்கைக்காக வேண்டி முடிச்சிடக்கூடிய ஒரு பழக்கம் எங்கள்கிட்ட உண்டு. நீங்க என்ன சொன்னீங்க? இதை முடிச்சிடாமல் இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அதை கேட்டு கலட்டி விட்டோம், இப்ப மகசூல் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சஹாபாக்கள் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், இந்த துன்யாவுடைய காரியங்கள் இருக்குல்ல, உலகத்துல எது படிக்கலாம், எதை சமைக்கலாம், எப்படி இருக்கலாம், என்ன ஆடை வாங்கலாம், அதெல்லாம் துன்யா காரியங்கள். என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ரசூலுல்லாஹ் எல்லா உலக அறிவும் பெற்றுக்கொள்ளலையே, அவங்க காலத்தில் அவர்கள் பகுதியில் இருந்த அறிவை பெற்றுக் கொண்டார்கள். இதுதான் மக்களுடைய பழக்கமும். எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவரால கட்டிடக்கலையை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு கட்டடக்கலை கற்றுக்கொண்ட ஒரு பொறியியலாளர் அவரால் தன்னுடைய துணியை தைக்க முடியாது. தன்னுடைய துணியை தைக்க தெரிந்த ஒரு நபர் தன்னுடைய வீட்டினுடைய கரண்ட் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட காரியத்தை செய்ய முடியாது. ஒருவருக்கு தெரிந்த ஞானம் இன்னொருவருக்கு இருக்காது. அந்த அடிப்படையில் ரசூலா சொல்றாங்க, துன்யாவுடைய காரியங்கள் என்னை விட நீங்க நீங்க நன்கு அறிந்தவர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய மார்க்க காரியங்களாக இருந்தால் அதுக்கு நீங்க யார்கிட்ட தான் வரணும்? இலைய, என்னிடத்தில் தான் நீங்கள் வந்தாகணும். அதுல உங்களை விட நான் தெரிஞ்சாலும் ஏன் உங்களுக்கு வகி வராது, எனக்கு வகி வரும். குர்ஆனில் அல்லாஹ் ஒரு ஆயத்தின் மூலமாக இதை நிரூபிக்கிறான். சூரா பனி இஸ்ராயில் சூரா கஹ்ஃப் என்கிற பதினெட்டாவது அத்தியாயம் இறுதி வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற மனிதன் தான். யூஹா இலைய அன்னமா இலாகுக்கும் இலாஹு வாஹித் என்றாலும் உங்களுக்கு எனக்குள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? நீ மனுஷன், நானும் மனுஷன் தான். உனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு சாப்பாடு வேணும். உனக்கு பலகீனம் இருக்கு, எனக்கு பலகீனம் இருக்கு. எல்லாத்துலயும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆனால் உனக்கு வகி வராது, எனக்கு வகி வரும். உன்கிட்ட அல்லாஹ் பேச மாட்டான், என்கிட்ட அல்லாஹ் பேசுவான். உனக்கு அல்லாஹ் அத்தாட்சியை காட்ட மாட்டான், எனக்கு காட்டுவான். ஒரு தவறு செய்து விட்டால் உடனே அல்லாஹ் என்ன கண்டிப்பான், உன்னை கண்டிக்க மாட்டான். இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொல்றாங்க, மார்க்க காரியங்களாக இருந்தால் அதை என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், என்ன தவிர வேற யார்ட்டையும் கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் தெல்ல தெளிவாக உணர்த்திய ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. அதனால தான் நபியன் பின்பற்றப்படுவதற்கு தகுதி படைத்தவர் மார்க்க காரியங்களில். ரசூலுல்லாஹ் இன்னைக்கு துன்யால தானே சொல்லவே இல்லை. நான் வீடு கட்டின மாதிரி நீங்களும் கட்டுங்க, நீங்க காட்டி தந்தாங்களா? காட்டி தரல. நான் எப்படி ட்ரெஸ் போட்டேன்னா அப்படி நீங்களும் போடுங்கன்னு சொன்னாங்களா? சொல்லல. அல்லது நான் என்ன படிச்சேன்னா அதே நீங்களும் படிங்க அப்படின்னு போதிச்சாங்களா? கிடையாது. துன்யா காரியம் உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய், ஹலாலா ஹராமன் மட்டும் பாரு. செய்யற காரியத்தை நீ எதை பார்க்கணும்? இது ஹலாலா அல்லது இது ஹராமா? ஹராம்னா விலகிரு, ஹலால்னா செய். மார்க்க காரியத்துல ஹலாலா ஹராமன் பார்க்க கூடாது. மார்க்கத்துல எதை பார்க்க கூடாது? இது ஹலாலா இது ஹராமான்னு பார்க்க கூடாது. மார்க்க அமல்களில் ஷரியத்து காரியத்தில் ரசூலுல்லாவின் கட்டளை இருக்குதா இல்லையா, ரசூலுல்லாவின் வழிகாட்டுதல் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. ரசூலுல்லாவின் வழிகாட்டுதல் இருந்தா செஞ்சுட்டு போங்க, வழிகாட்டல் இல்லையா அதை அறவே நீங்கள் செய்யக்கூடாது என்கிற தத்துவத்தை முன்மொழியக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களை பின்பற்றுவது அமைந்திருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கேட்ட அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.